டெய்லி இந்த தலைவலி தைலத்தை தடவாம தைல வாசனை இல்லாம ஒரு நாள் கூட இருக்க முடியாதுன்னு தலைவலியோட இருக்கீங்களா? அப்ப இது உங்களுக்கு இது என்ன டைப் ஆஃப் தலைவலி, இதை எப்படி எல்லாம் மேனேஜ் பண்ணலாம்னு வாங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் இந்த தலையை சுத்தி பேண்ட் மாதிரி வலிக்கிற டென்ஷன் ஹெட்டேக்குங்க. இந்த தலைவலி தான் நிறைய பேருக்கு இருக்குதுங்க. இந்த தலைவலி வரும்போது நம்ம ஒரு துண்டு எடுத்து தலையை சுத்தி நல்லா டைட் பண்ணிட்டு நல்லா கொஞ்ச நேரம் நீங்க ரெஸ்ட் எடுத்தாலே இந்த தலைவலி இன்டென்சிட்டி நல்லாவே குறையிறதை நீங்க ஃபீல் பண்ணலாம். எந்த விஷயத்தெல்லாம் நீங்க ஸ்ட்ரெஸ் டென்ஷன் ஆகுறீங்களோ அந்த விஷயத்தெல்லாம் நீங்க மேனேஜ் பண்ண கத்துக்கிட்டாலே இந்த தலைவலி வராம நீங்க தவிர்த்துக்கலாம்.
இந்த ஒரு சைடா வலிக்கிற மைக்ரைன் ஹெட்டேக்கு சுடு தண்ணியில எப்சம் சால்ட் போட்டு உங்க ரெண்டு பாதத்தையும் மினிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சீங்கனாலே பாடியில மெக்னீசியம் அளவு கூடி உங்களோட பாடி ரிலாக்ஸ் ஆகி மைண்டு கூலாகி உங்களோட பெயின் நல்லா படிப்படியா கம்மியா இருந்து நீங்க ஃபீல் பண்ணலாம். தூக்கம் சரியா இல்ல, அதிகமா சத்தம் கேட்கறது, இது மாதிரி எந்த ட்ரிகர் உங்க தலைவலியை தூண்டுதோ அந்த ட்ரிகர்ஸை நீங்க அவாய்ட் பண்ணீங்கனாலே இந்த மைக்ரைன் ஹெட்டேக்கை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.
இந்த இடத்துல வலிக்குது, குனிஞ்சா நல்லா வலிக்குதுன்னா இது சைனஸ் ஹெட்டேக்கா தான் இருக்கும். இதுக்கு வந்து நீங்க சுடுதண்ணில நல்லாவே ஆவி பிடிச்சாலே நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். ரெகுலரா காலையில எந்திரிச்சு மூச்சு பயிற்சி பண்றது மூலியமா இந்த வலி வர்றதோட இன்டென்சிட்டியை நல்லாவே நீங்க குறைக்கலாம்.
வெளியே போயிட்டு வந்தாலே இந்த இடத்துல ரொம்ப தலைவலிக்குதுன்னா அது டீஹைட்ரேஷனால தாங்க இருக்கும். ரெகுலரா ரெண்டுல இருந்து மூணு லிட்டர் நீங்க தண்ணி எடுத்துட்டு வந்தீங்கனாலே இந்த தலைவலியை நம்ம குறைச்சிக்கலாம்.
கழுத்து சைட்ல இருந்து தலைக்கு பரவுற ஹெட்டேக்ங்க இது செர்விகோஜெனிக் ஹெட்டேக்னு சொல்லுவோம். இந்த வலி வரும்போது உங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் பேக் வந்து இங்க வச்சீங்கனாலே நல்லாவே அந்த இன்டென்சிட்டி வந்து நல்லாவே குறையும். பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் போய் இந்த கழுத்தை சரி பண்ணாலே இந்த பெயினை வந்து முழுமையா நீங்க சரி பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தது எல்லாமே பரவலா இருக்க தலைவலிங்க. இதை விட எனக்கு ரொம்ப அதிகமா இருக்கு, தொடர்ச்சியா இருக்குன்னா கண்டிப்பா நீங்க பக்கத்துல இருக்க நரம்பியல் மருத்துவரை பாக்குறது நல்லதுங்க. இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஷேர் பண்ணுங்க. Thank you.